ராசிபுரம் புதிய பேருந்து நிலைய மீட்பு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தப்பட்டது. அது முதற்கட்டமாக 100% கடையடைப்பும், ரெண்டாவது ஆகஸ்ட் 15 கருப்பு கொடி காட்டப்பட்டதும், கருப்பு கொடி கட்டப்பட்டதும், மற்றும் உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டது. ஹைகோர்ட்டினுடைய உத்தரவு பெற்று ராசிபுரத்தில் வந்து உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டது. மற்றும் எண்ணற்ற போராட்டம் நடைபெற்று இறுதியாக மதுரை சென்னை ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்குகளின் தீர்ப்பாக 27/3/2005 இன்று 6/3/25 அன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஹைகோர்ட்டு தீர்ப்பில் வந்து அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதிலிருந்து மாவட்ட ஆட்சியாளருக்கு ஒரு உத்தரவு வழங்கியுள்ளார்கள் ஹைகோர்ட்டு நீதியரசர் அவர்கள். அது வந்து 27/3/25 அன்னைக்கு அந்த மனு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மனுவுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து நேற்று வந்து மாவட்ட ஆட்சியாளர் வந்து எங்களை விசாரணைக்கு அழைத்தார்கள். நாங்கள் அனைவரும் விசாரணைக்கு நாங்கள் சென்று நாங்கள் தகுந்த எங்களுடைய இருக்கின்ற காரணத்தெல்லாம் எடுத்துரைத்தோம். அவர்களை அனைத்து காரணங்களுக்கும் பதில் கூற முடியாமல் பதில்களை மழுப்பிக் கொண்டு அதிகாரிகளிடம் அவங்களுக்கு வந்து நான் கேட்கின்ற காரணங்கள் அனைத்தும் நீங்கள் நகல் உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியாளர் வந்து அதிகாரியிடம் கேட்டுள்ளார். அந்த அடிப்படையில் தான் இருக்கின்றது. அது வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டது வந்து ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்து தீர்ப்பு வந்து நாங்கள் வந்து பல ஹைகோர்ட்டில் வந்து மனுதாரர் கோரிக்கை யார் யார் மனுதாரர் கொடுத்திருக்கிறார்கள். ஹைகோர்ட்டில் வந்து ஏற்கனவே வந்து மேட்டுத்தூர் பாலசுப்ரமணியன் என்பவர் அந்த மனுதாரர் வந்து அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. 25,000 பணம் கட்டி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இன்னொருத்தர் வந்து நம்ம மாயகிருஷ்ணன் என்பவர் அவரும் வழக்குகள் வந்து வாபஸ் பெற்றுள்ளார். வெண்ணந்தூரில் வந்து அருள் அவர்களும் வழக்கில் பெற்றுள்ளார். இவர்கள் எல்லாம் விசாரணைக்கு நீங்கள் அழைக்க வேண்டும் என்று அழைத்து விசாரிக்க வேண்டும் என்று கோர்ட்டில் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியாளரிடம் வந்து ஏன் எங்களை மட்டும் கூப்பிட்டுருக்கீங்க, அவங்களையே கூப்பிடலன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதுக்கு ஒரு மனு கொடுத்துருக்கோம். அவங்க அடுத்த முறையில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் விசாரணைக்கு கூப்பிட்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஹைகோர்ட்டில் என்ன தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா, பொது விசாரணை நடத்த வேண்டும், பொதுமக்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்று அந்த ஹைகோர்ட்டில் உத்தரவு கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த இதுவரையும் நீங்கள் வந்து மனு அந்த பொது விசாரணைக்கு ஹைகோர்ட்டுக்கு வந்து விசாரணை பொதுமக்கள் விசாரணைக்கு நீங்கள் இன்னும் பத்திரிகை வாயிலாவோ எது வாயிலாவோ நீங்கள் வந்து அறிவிக்க உடனே இந்த மாவட்ட ஆட்சியாளர் கேட்கும்போது நான் உங்களுடைய விசாரித்த பின்பு அடுத்த கட்டமாக அதை மேற்கொள்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியாளர் சொல்லியிருக்கார்.
வந்து இந்த புதிய பஸ் நிலையம் வந்து அந்த தீர்மானம் போட்டதுக்கு வந்து போலியாக
மோசடியா
மோசடியாக அந்த பத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது நாங்கள் எடுத்து வைக்கும் போது பத்திரப்பதிவு அவர் அதிகாரியிடம் கேட்கும்போது அதுக்கு தகுந்த காரணம் சொல்லியிருக்கின்றார்கள். அதுக்கு விளக்கம் நாங்கள் வந்து அதுக்கு வந்து ரெக்கார்டாக கேட்டிருக்கிறோம். அது மாவட்ட ஆட்சியாளர் வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்குள் தரோம் என்று ஒரு வாக்குகள் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டு வந்து அந்த 7 ஏக்கர் 3 சென்டில் வந்து தானமாக கொடுத்துருக்க இடத்துல வந்து நீர்பிடிப்பு பகுதி உள்ளார போகுது, வாய்க்கால் உள்ளார போகுது அப்படி நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து அவங்க வந்து இருக்கா இல்லையா நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு மாத காலத்துக்குள் அந்த டைமுக்குள்ளே அதுக்கும் வந்து நாங்கள் உத்தரவாதம் வந்து உங்களுக்கு கடிதமாக கொடுக்கிறோம் என்று அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி அந்த ரோடு தானமாக கொடுத்துருக்கிற பத்திரத்தை வந்து அந்த பத்திரத்தை வந்து சேலம் கனரா வங்கியில் அடமானத்தில் இருக்குது.
25 லட்ச ரூபா.
25 லட்ச ரூபா அடமானத்தில் இருக்கிற ரோடு வந்து இன்றைக்கி நகராட்சிக்கு வந்து தானமாக கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஒரு மோசடியான ஒரு திட்டம். அது நாங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கோம். அது வந்து நான் விசாரித்து நாங்கள் அதை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் மாவட்ட ஆட்சியாளர் சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து மீண்டும் நாங்கள் வந்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்கிறோம். பொது அறிவிப்பு நடத்த வேண்டும், பொதுமக்களோட கருத்து கேட்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கின்றோம். அது வந்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். மீண்டும் அனைத்துடைய மனுதாரர்களும் பொதுமக்களும் ஹைகோர்ட்டில் வந்து மனு போட்டிருக்கிறாங்க. அவங்களையும் வந்து விசாரித்து அவங்களையும் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அது அவங்க விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த தரப்பில்.
குறிப்பாக வந்து
அதான் குறிப்பாக வந்து அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
நாங்கள் சொல்லுவோம்
மேட்டுத்தெரு பாலசுப்ரமணியன் என்பவர் வந்து விசாரிக்க கொடுத்துருக்கோம், லெட்டர் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
விசாரிக்கணும்னு சொல்லி நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்குறோம்.
ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே கேஸ் வந்து அவங்க தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அவங்க விசாரிச்சுட்டு இருக்கோம். மாயகிருஷ்ணன்கிட்டையும் நாங்கள் விசாரிக்க சொல்லியிருக்கோம். மாயகிருஷ்ணன் உள்பட 10 நபர்கள் அவங்கள்ட்டையும் நாங்கள் விசாரணை உட்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ என்னென்னா நாங்கள் வாதம் வச்சது பஸ் நிலையத்துக்கு வந்து தானம் வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மேலே ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது அன்றைய தேதியில் வந்து கீழே வந்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மாவட்ட நகரமன்ற தலைவர் வந்து அந்த பாஸ்கருக்கு லெட்டர் வைக்கிறார், இந்த மாதிரி தானமாக கொடுன்ட்டு. பாஸ்கரும் லெட்டர் தர்றார், நான் தானமாக தரேன்னு சொல்லியிருக்காங்க, தானம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த அம்மா அதாவது
அப்படி இருக்கும்போது அது ஒரு மறைக்கப்பட்டு போலியாக ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது என்னத்திற்காக? அதே போல் அவங்க மாவட்ட ஆட்சியர் கேட்டால், நீ இடம் இருந்தால் நீ எனக்கு கொடுங்க, அந்த ட்ராப் பண்ணுறோம் அந்த இடத்த, அது எப்படி கொடுத்த தானத்தை நீ எப்படி இதை வாபஸ் வாங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படி மாவட்ட ஆட்சியாளர் கேட்டாங்க. நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும், மாவட்ட ஆட்சியாளர் வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து சட்டபூர்வமாக நீங்கள் வந்து பேப்பர்லேயோ மற்றதுலையோ நீங்கள் அறிவிக்க கொடுங்க. இது மாதிரி பஸ் நிலையம் அமைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பொதுமக்கள் வந்து தானமாக கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் பொது அறிவிப்பு ஒன்று விளம்பரப்படுத்துங்க, அப்போ தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். இருந்தாலும் நாங்கள் வந்து 3 இடம் நாங்கள் வந்து எஸ்ஆர் ஸ்கூல் பின்னாடி முத்துக்கால்பட்டியில் 27 ஏக்கர் இடம் நாங்கள் வந்து 29 ஏக்கர் இடத்த வந்து கொடுத்துருக்கு, நாங்கள் இடத்த கொடுத்துருக்கோம்.
29.
அது அரசு இடமாலும் நான் ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கட்னாஞ்சிப்பட்டி இருக்கிற வந்து 9 சில்லறை ஏக்கர் அதில் இருக்குது, அது நாங்கள் ஆய்வு பண்ணுறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அரசு புறம்போக்கு இடமே வந்து இருக்குது. ரெண்டாவது ஆண்டூர் கேட்டில் வந்து காலேஜ் இடத்துக்கு பின்னாடி அதுவும் வந்து 2 இடம் இருக்குது.
ரெண்டு இடம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 13, 2 இடம் சேர்த்தா 13 ஏக்கர் வருது அதில் இருக்குது.
9 9 9 ஏக்கர் இருக்குது.
அந்த இடத்தையும் நாங்கள் ஆய்வு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ அரசு புறம்போக்கு இடமே இவ்வளோ இருக்கும்போது இப்படி பாஸ்கர்கிட்ட வந்து இடம் வாங்கினதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டது, அவங்க வந்து பாஸ்கர் வேணால் திருப்பி வாங்கிக்குவார், நீங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஆய்வு பண்ணுறோம், அதை பற்றி என்னங்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து உடனே இந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க. இது தவறான ஒரு பதில்னு சொல்லி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அது இந்த இதெல்லாம் விசாரிச்சுட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நகரமன்றத்தில் வந்து தீர்மானம் போட்டிருக்கிறது வந்து அணப்பாளையத்தில் பஸ் நிலையம் அமைக்கணும் என்ற ஒரு தீர்மானமே அவங்க போட கிடையாது. எந்த தீர்மானமும் இல்லை. அவங்க எந்த தீர்மானமும் கொண்டு வராமல் இடத்தை அந்த வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பது காரணத்தால், விபத்துகள் அதிகம் ஏற்படுவது காரணத்தால், அவசரமாக போகிறதுக்கு இடையூறாக இருப்பது காரணத்துக்காக பஸ் நிலையம் வந்து மாற்றம்னு சொல்லி தான் கொண்டு வந்திருக்கிறாங்களே தவிர அணப்பாளையத்தில் வந்து இந்த இடத்துல பஸ் நாங்கள் நிலையம் அமைக்கணும்னு சொல்லி நகரமன்றத்தில் தீர்மானம் போடல. சரி, அப்புறம் நான் வந்து மாவட்ட ஆட்சியர் போது நகராட்சி ஆணையாளர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் தீர்மானம் போடலையா? போட்டிருக்குன்னு சொன்னாங்க. போட்டிருக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னா அடிஷ்னலாக வந்து இப்போ அஜெண்டா கொடுக்குறாங்க. இந்த மாதத்தில் வந்து அஜெண்டா வந்து சப்ஜெக்டில் வரும்போது ஒரு 20 சப்ஜெக்ட் வரும். அதுக்கு முதல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 25 சப்ஜெக்ட் வரும். அதுக்கு முந்தைய மாதம் 30 சப்ஜெக்ட் வரலாம், 15 வரலாம், 10 வரலாம், எவ்வளோ வரலாம். ஆனால் இவங்க கொண்டு வந்திருக்க தீர்மானம் கடைசியாக கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக கொண்டு வந்திருக்காங்க, அடிஷ்னலாக ஒரு பேப்பர் கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. இது யாரோட, இது வந்து போர்ஜியான மோசடியான ஒரு திட்டம் அந்த அமைச்சிருக்கிறாங்க. மோசடியாக அமைச்சிருக்காங்க. நகராட்சி ஆணையாளர் வந்து மோசடியாக அமைச்சிருக்கார். எப்பயுமே ஒரு அஜெண்டாவில் வந்தால் இது முக்கிய பஸ் நிலையம் மாற்றுறது முக்கியமான தீர்மானங்கும் போது 1வது தீர்மானமோ 2வது தீர்மானம் 3வது தீர்மானம் 5 தீர்மானத்துக்குள்ளே கொண்டு வரணும். இல்லை அந்த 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 சப்ஜெக்டில் கொண்டு வரக்குள்ள அது உள் தீர்மானத்து உள்ளார ஒரு தீர்மானம் இருக்கும். ஆனால் கடைசியாக கொண்டு வந்திருக்க தீர்மானத்துக்கு வந்து இவங்க அடிஷனலாக சேர்த்தது. அதை வந்து மினிட்ல வந்து நகரமன்ற தலைவர் வந்து அதை எழுதும் போது அதை சேர்த்து எழுதுவார். அப்போ வந்து நகரமன்ற வந்து உறுப்பினர் அனைவரும் கையெழுத்து போட்ட மாதிரி தான் இருக்கும். எங்கள் நகரமன்ற உறுப்பினர் கையெழுத்து போடலைனாலும் அந்த தீர்மானத்தை வந்து அந்த தீர்மானம் போட்ட மாதிரி அது உள்ள அடிஷனலாக ஜாயின் பண்ணுறது. இது மோசடியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நான் கேட்டேன், எங்கள் அனைத்து தீர்மானங்களும் கவுன்சிலர் வந்து தீர்மானித்து ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஆட்சியாளர் வந்து ஆணையாளரை கேட்டபோது ஆணையாளர் சொன்னார், 27 ஒருத்தர் வந்து காலமாகிவிட்டார், 26 பேரும் தீர்மானத்தை வந்து ஆதரித்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இல்லை, எங்களுடைய அனைத்து இந்த அதிமுக ஒரு கட்சியில் வந்து 2 உறுப்பினர் இருக்கிறாங்க. சுயேட்சை உறுப்பினர் 3 பேர் தீர்மானத்தை பண்ணல, ஆதரவு கொடுக்கலன்னு சொல்லி சொன்னோம். அது ஏற்கனவே லெட்டர் கொடுத்துருக்குறோம், வெளியிட பண்ணியிருக்கிறாங்க, பேட்டியும் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லை தீர்மானம் கையெழுத்து போட்டிருக்காங்க. தீர்மானத்தை கையெழுத்து போட்டிருக்காங்க. காரணம், அந்த அஜெண்டாவில் வந்து கொடுக்கும்போது அந்த சப்ஜெக்ட் உள்ளார தீர்மானமே கொண்டு வரல, கடைசியாக தான் வந்திருக்கு. கடைசியாக சேர்த்தும் போது மிக மிக ஒரு மோசடியான நகராட்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து நகரமன்ற தலைவரும் ஆணையாளரும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கின்றது.
என்னைக்கு நான் போகிறேங்க கோர்ட்டு? என்னைக்கு
இது வந்து ஆட்சியாரை வந்து இந்த விசாரித்து உட்பட்டு அந்த தகவலை கொடுத்த பின்பு தான் நம்ம மறுபடியும் கோர்ட்டுக்கு போக முடியும்.
இப்போ அது வரைக்கும் வேறு ஏதாவது இப்போ போராட்டம் ஏதாவது இருக்குங்களா?
அதுக்கு போராட்டம் நிறைய இருக்குது. நான் பின்னாடி அறிவிக்கிறேன், நிறைய அறிவிக்கிறேன்.
கூட்டமைப்பு சார்பாக வந்து கடந்த 27/10/23 அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து இருந்தோம். அது சமாச்சாரமாக வந்து கடந்த 6/3/27 அன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்புடைய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு ஒரு உத்தரவை வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அதாவது வந்து அந்த தீர்ப்பு அடிப்படையில் வந்து மனுதாரருடைய கோரிக்கை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய முறையில் விசாரிக்கல, அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுதாரருடைய கோரிக்கை அடிப்படையில் மனுவின் அடிப்படையில் உரிய விசாரணை நடத்தி அரசுக்கு வந்து எங்கள் கோர்ட்டுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் வந்து என்ன கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருங்க. குறிப்பாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மேட்டுத்தெரு பாலசுப்ரமணியன் இருக்காரு, அவர் வந்து வழக்கு தாக்கல் பண்ணி தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தாலும் அந்த தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தாலும் அவரையும் இந்த விசாரணைக்கு அழைக்கணும்னு சொல்லி நம்ம இதில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது, அருள் சொல்லியிருக்கிறவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு இருந்தாலும் வந்து அவரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் மாயக்கிருஷ்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வழக்கு சாரிருக்காங்க, அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அவர்களையும் வந்து கூப்பிட்டு வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் இல்லாமல் இன்னும் சிறப்பாக என்ன ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, பொதுமக்கள் யார் யாரெல்லாம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தாங்களோ அந்த மனுவின் அடிப்படையில் அனைத்து தரப்புலையும் வந்து அந்த மனுதாரர்களையும் கூப்பிட்டு விசாரணை நடத்த, தனிப்பட்ட விசாரணை நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது எல்லாம் இல்லாமல் இன்னும் சிறப்பான ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் பொது அறிவிப்பு வெளியிட்டு, ஒரு பொது அறிவை வெளியிட்டு மக்களை வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற கருத்துக்களை கேட்டு தான் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு மாபெரும் உத்தரவை வழங்கியிருக்காங்க. நாங்கள் இவ்வளோ நாள் வந்து இந்த தீர்ப்புடைய சாராம்சத்தை ஏன் நாங்கள் சொல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக நம்ம கேட்டோம்னா, அரசு தரப்பில் வந்து எந்த விதமான மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தீர்ப்பை பற்றி நம்ம பேசிக்கலாம்னு இருந்தோம். நாங்கள் என்ன முடிவு எடுத்தோம் அதே போல தான் நேற்று வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அருளுக்கும் மற்ற எங்கள் வந்து கூட்டமைப்பு சார்ந்த ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் கூப்பிட்டு வந்து மனு வந்து அழைப்பாணை விசாரணை நடத்தி கூப்பிட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து அதில் என்ன கேட்டோம்னு கேட்டிங்கன்னா, எங்களை மட்டும் நீங்கள் வந்து அரசு, அதாவது நீதிமன்ற தீர்ப்பு வந்து அனைத்து தரப்பையும் கூப்பிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்குது, நீங்கள் எங்களை மட்டும் நீங்கள் வந்து கூப்பிட்டு விசாரணை நடத்துறது வந்து எந்த விதத்துலன்னு சொல்லி நம்ம கேட்குறப்ப, உங்களை முதல் கட்ட விசாரணை நம்ம கூப்பிட்றோம், அடுத்தாப்புல மேட்டுத்தெரு பாலை வந்து நாங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் கருத்து கணிப்பு, பொதுமக்கள்கிட்ட விசாரணை நடத்துறது இறுதி கட்டமாக செய்கிறேன்னு சொல்லி நேற்று வந்து கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நேற்று வந்து முழுமையான மனு இதெல்லாம் நடத்தணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்குறோம். இந்த நிறைய விசாரணைகள் வந்து விசாரணையில் வந்து அனைத்து தரப்பு பற்றியும் நம்ம விசாரணை சொல்லிக்கிறோம். இது பத்திரப்பதிவில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குது. அது நிலத்தில் வந்து நீர்வழி பாதையெல்லாம் அழிச்சிருக்காங்க. அது அடுத்தாப்புல அதாவது நகர்மன்ற தீர்மானம் வந்து ஒரு மோசடியான தீர்மானம். அது அதற்கு அடுத்தாப்புல நகர்மன்ற தலைவர் வந்து இந்த கடிதம் அனுப்புனதே ஒரு அதாவது ஆணையாளரோட கடிதமே மோசடியான கடிதம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணையாளர் வந்து 19/4/24 அன்றைக்கு வந்து நகர்மன்ற தலைவருடைய கடிதத்தின் அடிப்படையில் கடிதம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த 19/4/24ங்கிறது பாராளுமன்ற தேர்தல், நான் தமிழ்நாடு முழுக்க 18வது இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் அன்றைக்கு நாளில் வந்து நகரமன்ற தலைவர் வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்கனாவே இதில் மோசடித்தனமாக இதை வந்து ஆணையாளர் செஞ்சுருக்காங்கிறத நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதற்கு உரிய விளக்கங்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இல்லை, இது எல்லாம் நிறைய, அதான் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதை பத்திரப்பதிவில் இதில் எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம். அதில் வந்து ஒரு மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த டைம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் கேட்டிருக்கிறதெல்லாம் மனுவில் கேட்டிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து உரிய தகவல் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக நீதிமன்ற நடவடிக்கைகள் இருக்கும். போராட்ட வடிவில் எங்களோட கூட்டமைப்புடைய தலைவர் வந்து என்ன போராட்ட அறிவிப்பார், தொடர்ச்சியாக அறிவிப்பார், அதன்படி நடக்கும்.